கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த காணொளி வழியாக உங்களை பார்ப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சியா இருக்கிறது. இயேசு நம்மளை இந்த காணொளி வழியாக இணைத்ததற்காக நான் தெய்வத்திற்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஒரு பக்தன் இனிமையாய் பாடுகிறான், நம்பிக்கையுடைய சிறகுகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், நான் இன்றைக்கே தருவேன் என்று பக்தன் இனிமையாய் பாடுகிறான். வசனமும் அதே தான் குறிப்பிடுகிறது. நம்ம இரட்டிப்பான நன்மையை பெறணுமா? முதலாவது கர்த்தரிடத்துல திரும்பணும். கர்த்தருக்கு உகந்த பாத்திரமாய் நம்ம வாழ்க்கை வாழணும். என் வாழ்க்கையில நான் எப்பொழுதும் ஒரு காரியத்தை குறித்து ஆண்டவர்கிட்ட கேட்கறது எப்படின்னா, ஆண்டவரே உமக்கு பிரியமான காரியத்தை நான் செய்யணும். எந்த காரியம் பண்ணாலும் சரி, முதலாவது ஆண்டவர்கிட்ட கேட்டு ஒரு சின்ன விஷயமா இருந்தா கூட வெளியே கிளம்பும் போதுனா கூட ஆண்டவரே நான் போறேன், இந்த கரமே கூட இருக்கட்டும், தேவையில்லாத சிந்தனைகள் தேவையில்லாத எண்ணங்கள் என் சிந்தனையில வராதபடி என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு தான் நான் வெளியே போவேன். எல்லாருமே அப்படிதான் இருக்கணும். எந்த காரியம் எடுத்தாலும் ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு முதலிடம் கொடுக்க விரும்புவார். கர்த்தரை கனம் பண்ணுகிறவனை கர்த்தர் கனம் பண்ணுவார் என்று இருக்கிறது. அதனால நம்ம கர்த்தரை கனம் பண்ண நம்ம முதலாவது முக்கியத்துவம் கொடுக்கணும். என்னைக்குமே ஆண்டவர் அசட்டை பண்ணக்கூடாது. கர்த்தரை நமக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வரலாம், எவ்வளவு போராட்டங்கள் வரலாம், சில விஷயங்கள் வந்து ஆண்டவர் விரும்புகிறதா இருக்கும். ஒரு வேதத்தை சபைக்கு போகிறீங்களா, வேதத்தை தூக்கி கொண்டு போகணும். ஒரு ஒரு ஆஹ் ஒரு மீட்டிங் போறீங்களா, ஆஹ் ஒரு ஒரு முக்கியமான விஷயம், ஒரு எங்கேயாவது போறீங்கன்னா கூட பைபிள் எடுத்துட்டு போங்க. ஏதாவது ஹையர் அஃபிஷியலை பார்க்க போறீங்க, அந்த நேரத்துல சும்மா இருக்கணும். ஏன்னா அவங்களும் உடனே பார்க்க முடியாது. நானும் நிறைய ஹையர் அஃபிஷியலை பார்க்க போவோம், அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவாங்க, அவங்களே சொல்லிடுவாங்க, சார் சீக்கிரம் வந்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க ஆட்டங்கள்லாம் பார்க்காதீங்க வாங்க. ஆனால் நான் வெயிட் பண்ணுவேன். அந்த இடத்துல என்ன செய்வேன், சும்மா தானே இருக்கணும்னு சொல்லி பேக் எடுத்து உட்காந்து பைபிள் எடுத்து படிச்சுட்டு இருப்பேன். நல்ல சமாதானமா இருக்கும். போற காரியம் வாய்க்கும், தேவன் நன்மையை கட்டளையிடுவார். அதனால ஆண்டவருக்கு பிரியமானதை செய்ய நம்ம என்னைக்குமே பிரியப்படணும். சரிங்களா? சரி, ஆண்டவர் இந்த நாளுக்கென்று நமக்கு கொடுத்த வேத வாக்கியத்தை எடுத்து வாசிப்போமா? யாக்கோபு நாலு ஏழு, அதுல முதல் பகுதியை மாத்திரம் நம்ம படிப்போம். தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள் என்று அர்த்தம் என்ன? எல்லா காரியத்திலையும் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். ஆண்டவர் சில கட்டளைகள் நமக்கு வைத்திருக்கிறார். நீ இப்படி இருக்கணும், நீ இப்படி இருக்காத, இது பாவம், இது பாவம் இல்லை அப்படின்னு ஆண்டவர் நமக்கு ஒரு ஒரு காரியத்தை வைத்திருக்கிறார். நம்ம உலகத்தான் கிடையாது, என்ன வேணாலும் செஞ்சுக்கிட்டு எப்படி வேணாலும் வாழ்ந்துகிட்டு ஆஹ் இது பண்ணிக்கிடலாம். சிலவங்களாம் சொல்லுவாங்க கிருபை இருக்குது, கிருபை பாதுகாப்பு. கிருபை எதற்காக இருக்குதுன்னா தகுதியற்ற ஒரு மனுஷனுக்கு அதை தகுதிப்படுத்துவது, அவனை தகுதியானனாய் மாற்றுவதற்காக தான் கிருபை இருக்கிறதோ இல்லை இருக்கிறதோ இல்லாம கிருபையை வைத்துக்கொண்டு நான் பாவம் செய்வேன், கிருபையை வைத்துக்கொண்டு என்னன்னாலும் செய்வேன்னு சொல்வது மகா பெரிய மடி மகா பெரிய பாவம். அது பெரிய முட்டாள்தனம். என்னைக்கும் அது காரியத்தை செய்யாதீங்க. வசனம் சொல்லிருக்கு, புத்தி தெளிவுள்ளவர்களா இருங்கன்னு சொல்லியிருக்காரு. என்னைக்குமே தெளிந்த புத்தியா இருக்கணும், தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருங்கன்னு சொல்லி தெளிவா இருக்கணும். ஒரு காரியத்தை எடுக்குமா, இதுல வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தர் என்ன சொல்லுறார், கர்த்தர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்காருன்னா அந்த வாக்குத்தத்தத்தை எப்படி வேணாலும் நிறைவேறும். அதற்கு நம்ம வந்து நீதியா நம்ம நடக்கும் பொழுது அப்பொழுது கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். அநியாயமா நம்ம செஞ்சுக்கிட்டு அதற்கு தண்டனை வாங்கும் பொழுது அது தண்டனை அனுபவிச்சுருவாங்க. உண்மையா இருந்து நம்ம பாடுபட்டு அனுபவிக்கும் தண்டனை அனுபவிக்கும் போது ஆண்டவர் நம்முடைய கிருபையா இருப்பார். அதனால கீழ்ப்படிந்திருங்கள்னா எந்த காரியம்னாலும் சரி, பிள்ளைங்க பெற்றோர் கீழ்ப்படிந்திருக்கணும், கணவன் மனைவிக்கு மனைவியோட வார்த்தையை கனப்படுத்தணும், மனைவி புருஷனுக்கு கீழ்ப்படிந்திருக்கணும், தாய் தகப்பனை கனம் பண்ணணும், சபை மூப்பர்களுக்கு கீழ்ப்படிந்திருக்கணும், சபை மூப்பர்கள் போதகர்களுக்கு கீழ்ப்படிந்திருக்கணும், போதகர் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருக்கணும். அப்படி ஆண்டு அடுக்கடுக்காக வைத்துக் கொண்டே வருகிறார். என்ன காரியம்? கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருங்கள். கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்று இருக்கிறது. எப்படி ஆண்டவர் ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லி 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 இப்படி நான் உன்னை ஆசீர்வதி இப்படி ஆசீர்வதிப்பேன் எல்லா காரியத்தையும் சொல்லிட்டு ஆண்டவர் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார். இப்படியெல்லாம் நீ வாழணும், இப்படியெல்லாம் எனக்கு பிரியமா இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கார். நம்ம அதனால நம்மளுடைய வேதத்துல நிறைய பேர் விழுந்தும் போயிருக்காங்க, எழுந்தும் இருக்காங்க. அதை நம்ம நன்மையா எடுத்துக்கிடணும். எப்படி எடுத்துக்கணும்? நான் எப்படி எடுத்துக்கணும்னா, தாவீதை குறித்து எடுக்கணும். தாவீது எந்த காரியத்துல விழுந்து போயிருக்கான் அந்த காரியத்தை நான் விழுந்துடக்கூடாதே ஆண்டவரே டெய்லி ஜெபம் பண்ணணும். தாவீது எந்த காரியத்தை கர்த்தரை வந்து அசைத்தானோ, தாவீதின் குமாரனே என்று ஒரு ஒரு கூப்பிட்ட உடனே ஆண்டவர் நின்று அவனை தன்னுடைய சீஷர்களே வர வைத்து அவனுக்கு சுகமாக்கினார். அந்த அளவுக்கு தாவீதுடைய வாழ்க்கை இருந்திருக்குது. அது எப்படி நான் தாவீதுடைய சிங்காசனத்துல இயேசுவே வந்து அமர்ந்த அளவுக்கு தாவீதுடைய வாழ்க்கை இருந்து அப்படி நான் இருக்கணும்னு ஆசைப்பட்டு நான் ஒவ்வொரு காரியமும் ஜெபம் பண்ணுவேன். எழுதி வச்சு ஜெபம் பண்ணுவேன். பைக்ல போகும்போது ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரே உமக்கு எது பிரியம், உமக்கு எது பிரியம்னு கேட்டு கேட்டு ஆண்டவரே நான் பிரியமா இருக்கணும், அப்படி செய்யணும் இப்படி செய்யணும், உமக்கு கீழ்ப்படிந்திருக்கணும், உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்து தாங்கன்னு சொல்லி நம்ம எப்பொழுது நம்ம கேட்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். எல்லாரும் தயவு செய்து ஊழியக்காரங்களையும் மனுஷங்களையும் பார்த்து இடறி போகாதீங்க. ஆண்டவரை நோக்கி பாருங்க. கர்த்தர் நமக்காக ரத்தம் சிந்தி நம்மளை மீட்டு எடுத்திருக்கிறார். அதனால ஒரு நாளும் நம்ம எந்த காரியமும் ஆண்டவருக்கு பிரியம் இல்லாம செய்யவே கூடாது. அதனால கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து இருந்து கர்த்தர் எந்த காரியத்தை சொன்னாரோ அந்த காரியத்துக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவர் உங்களுக்கு செய்யணும் ஒரு காரியத்தை சொன்னா செய்யணும், செய்யாதேன்னு சொன்னா செய்யாதீங்க. அதை விட்டுட்டு முரட்டாட்டம் பண்ணிக்கிட்டு எனக்கு அப்படி நான் இப்படி பெரிய ஆள், எனக்கு அவங்க இருக்காங்க இவங்க இருக்காங்க, ஒரு நிமிஷத்துல மூணுனார்னா அவருடைய நிலைமை பரிதவிக்கப்பட்டு போயிடும். இந்த வாசியில சுவாசமுள்ள மனுஷனை நம்பாதுன்னு இருக்குது. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் போராட்டம் வந்தாலும் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருங்கள், கர்த்தருக்கு பயந்திருங்கள். அந்த ஆண்டவர் இன்னைக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்திருங்க. உங்கள் போராட்டங்கள் பிரச்சனைகள் வரலாம், ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையை கனப்படுத்தி கீழ்ப்படிந்திருங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். சரிங்களா? நம்ம ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன் ஆண்டவரே. எந்தெந்த பிள்ளைகள் இந்த காணொலி வழியாக உங்களுடைய வார்த்தையை கேட்கிறார்களோ அந்த பிள்ளைகளுடைய வார்த்தையை நீங்கள் வாழ்க்கையை மாற்றி மகிழ பண்ணுவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். தேவரீர் சீயோனுக்கு இறங்குவேன் என்று சொன்னீங்க சப்பா. ஆண்டவரே, அந்த சீயோனின் வாழ்க்கை எங்களுக்கு வரணும் என்றால் நாங்கள் முதலாவது உமக்கு கீழ்ப்படிந்திருக்கணும் ஆண்டவரே. எந்தெந்த பிள்ளைகள் தங்களுடைய பாவ வாழ்க்கையை விட்டு மனம் திரும்ப வேண்டும், கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து பயந்து வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்களோ தெய்வம் அந்த பிள்ளையுடைய வாழ்க்கையில இறங்கி அனுக்கிரகம் செய்து அந்த பிள்ளையோட வாழ்க்கையை மாற்றுகிறார்கள் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசு என்னும் அதிகாரம் உள்ள நாமத்தில் எல்லா பிசாசின் கிரியைகள் நிர்மூலமாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். அந்த பிள்ளையோட வாழ்க்கையை வாழ்ந்திருக்கும்படி செய்ய, சுகித்திருக்கும்படி செய்ய, எந்தெந்த காரியங்களுக்கு ஏக்கத்தோடு காத்திருக்கிறார்களோ அந்த காரியத்தை அவங்க வாழ்க்கையில நிறைவேற்றி மகிழ பண்ணுங்க. காத்துக்கொண்டு வழி நடத்துங்க. இரட்சகரும் மீட்பருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எல்லா ஆசீர்வாதங்களும் எடுத்து சொல்லி ஜெபிக்கிறேன் எங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கு அன்பான தேவ ஜனமே, ஒரு நாளும் சோர்ந்து போகாதீங்க, ஒரு நாள் மனம் அடிஞ்சு மட்டும் போகாதீங்க. ஏன்னா நம்ம அவ்வளோ வேதனை, காலங்கள் அப்படிதான் இருக்குது. ஒரு நாள் ஒரு நம்பிக்கை நாட்கள் வருமா என்று ஏங்கிதான் இருக்கிறோம். ஆண்டவர் சொல்கிறார், எனக்கு கீழ்ப்படிந்திருப்பா, என்னுடைய வசனத்தை கீழ்ப்படி, என் வார்த்தையில கைக்கொள், மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிடுவேன் ஆண்டவர் சொல்கிறார். அதனால சோர்ந்து போகாதீங்க, சந்தோஷமா இருங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உன்னை பெருகவே பெருக பண்ணி உன்னை மேன்மேல் ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவாராக. God bless you.